அப்போ திமுக எதிர்ப்புங்கிறதெல்லாம் எனக்கு சும்மா கண்டுடைப்பா? திமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மாவா? அப்போ திமுக ஊழல் கட்சின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த நாங்கள் இல்லைன்னா அவங்க தான் வருவோங்கிற மாதிரி சொல்கிறது என்ன என்ன கணக்கு அது? அது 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 அந்த கணக்கு நமக்கு புரியலை. இல்லை அது ஏதாவது வேற ஒரு காரணமாக என்ன என்ன இந்த சிந்தனைகள்லாம்? இப்போ வந்து இன்னொரு எப்படி இருந்த கட்சி இப்படி ஆகிப்போச்சுன்னு கேட்குற மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. தொண்டர்கள்லாம் மனம் குமுறுறாங்க. என்னென்னா, ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். உண்மைக்கு தலைவணங்கு. உண்மையின் சிரிப்பை ரசிக்கின்றேன், அதில் உலகை மறந்து சிரிக்கிறேன். எது வந்தாலும் தாங்கும் இந்த இதயம் கலங்காது அப்படின்னு ஒரு பாட்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் கணவன் படத்தில் ஜெயிலில் பாடுற மாதிரி ஒரு பாடல். அந்த பாடலுடைய வரிகள் அந்த பாடலுடைய வரிகளை முக்கியமான வரிகளை எடுத்துக்கொண்டு அந்த வரிகள் இன்றைக்கும் அது வந்து பொருந்துகிற வரிகள். அதை எடுத்து இந்த மாத மார்ச் மாத இதயக்கனியில் அதை நான் பிரசுரம் பண்ணியிருக்கிறேன். அதுதான் தலைப்பே, அந்த பாடல் வரிகள் தான் தலைப்பே. அடிக்கடி மாறும் மனிதர்கள் கூறும் அறிவுரை செல்லாது அப்படிங்கிறத அந்த பாடல் வரியை நான் வந்து இதில் முக்கியமான வரிகளை பண்ணியிருக்கேன். என்ன வரிகள்னு சொல்கிறேன். சிரிப்பவரெல்லாம் மகிழ்ச்சி நாளை சிரிப்பது கிடையாது, பிறரை கெடுப்பவரெல்லாம் நிரந்தரமாக வாழ்வதும் கிடையாது, சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்தால் உலகம் பழிக்காது, குடிசையை கொளுத்தும் கொடியவர் செயலை மிருகமும் செய்யாது, ஏழை குடும்பங்கள் அழுது சிந்திய கண்ணீர் சும்மா போகாது, அடிக்கடி மாறும் மனிதர்கள் கூறும் அறிவுரை செல்லாது, இங்கு அடைக்க வேண்டியவர்கள் கணக்கை எடுத்தால் சிறையே கொள்ளாது அப்படிங்கிறது அன்றைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெண்டு அறுபத்தெட்டாம் ஆண்டில் வெளிவந்த கணவன் படத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அந்த மாதிரி பாடி நடிச்சிருக்காரு. அந்த படம் பாருங்கள், கையை தூ கையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி சிறை உடைய. அதாவது என்னென்னா அந்த படத்தினோட கதை எம்ஜிஆர், இந்த படத்தினோட கதை வந்து எம்ஜிஆர். இது அவங்களே வந்து அந்த ஒரு வேற ஒரு பிளான் பண்ணாங்க. அந்த பிளான் மாறி போய் கடைசியில் இந்த படத்துக்கு எம்ஜிஆர் இந்த கதையை கொடுத்துருக்காரு. தடையப்ப செட்டியார் வந்து வள்ளி பிலிம்ஸ் அந்த நிறுவனத்துக்காக. இது இது தலையங்கத்தில் இந்த மாதம் தலையங்கம் வந்தால் அந்த தலையங்கத்தோட அதில் உள்ள விஷயங்களை அந்த சாராம்சத்தை சொல்கிறேன். என்னென்னா, அதிமுகவில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் திரு Jayakumar அவர்கள் எனக்கு என்னுடைய என்னுடைய நலம் விரும்பி என் மேல் அன்பு கொண்டவர். கட்சியில் வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். முக்கிய பொறுப்புன்னா அவர் பெரும்பகுதி ஓரளவுக்கு வரலாறு தெரிஞ்சவங்கனால பெரும்பகுதி பே ஊடக பேட்டியெல்லாம் அவர் தான் கொடுக்குறது. ஏன்னா வேறு யாரும் வந்து சில பேர் யாராவது பேசுனா உளறி கொட்டுறாங்கிறத இவரையே பேச விட்டுறாங்க. பேச விடும்போது இவர் கொஞ்சம் போல்டாக பேசிடுறாரு, பல விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. நான் வந்து அவர் பல சில எம்ஜிஆர் தொடர்பான சில ஊடக சந்திப்புகள்லாம் வந்து நான் வந்து விஷயங்கள் அவருக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கேன்.
எங்கள் தங்க எங்கள் தங்கம் படத்தினுடைய வெற்றி விழாவில் வந்து கலைஞர் வந்து எம்ஜிஆர் கலைஞர் கருணாநிதி எம்ஜிஆரை பாராட்டினது, முரசொலி மாறன் இந்த என்னென்னலாம் சொன்னாங்கங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு எடுத்து சொல்லி வந்து இதெல்லாம் திமுக காரங்களுக்கு சொல்லுங்கள், நன்றி கெட்ட கூட்டம் அது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவர் பேசியிருக்கார். ஸோ அது மாதிரி எங்களோட தொடர்பு. டிசம்பர் மாதம் ithayakkani புக்கில் வந்து உலகம் சுற்றுவாளின் படத்தினுடைய படத்தில் பொன் விழாவில் அவர் பேசினதெல்லாம் தொகுத்து மொத்தமாக போட்டிருந்தேன். போட சொல்லியிருந்தார், அவரே கேட்டுக்கிட்டார். அது வந்து ஒரு ஐயாயிரம் புக்கு அவர் வாங்கினார். ஸோ இப்படி உள்ளவர். ஆனால் அவர்கிட்ட ஏதாவது எனக்கு முரண்பட்ட விஷயம் இருக்குன்னா நான் அவனுக்கு ஒன்று கூப்பிட்டு நேர்லேயோ ஃபோன்லேயோ கூப்பிட்டு இது மாதிரி இருக்குது, சரியில்லை, இது வேண்டாம், இப்படி வேண்டாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுக்குவேன். அது காது கொடுத்து கேட்பார். அவர் பண்ணுறாரு பண்ணலாங்கிறது வேறு, ஆனால் காது கொடுத்து கேட்பார். ஸோ அதனால் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. இன்னும் நான் அது விஷயம் அவர்கிட்ட பேசலை, நேரடியாக பேசணுன்ட்டு இருக்கேன். என்னென்னா, திமுக AIADMK, திமுக வெர்சஸ் AIADMK, அதாவது திமுகவுக்கு போட்டி AIADMK தான், AIADMK வுக்கு போட்டி திமுக தான், இப்படி தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அது நமக்கு கொஞ்சம் கேட்ட உடனே இப்படி பேசியிருக்காருன்னு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இது செங்கோட்டையனும், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் சட்டமன்றத்தில் இப்போது ஒரு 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 வருடத்திற்குள், ஒரு வருட காலகட்டத்திற்குள் வந்து அவரும் சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. நாங்கள் தான் வந்து எங்களுக்கு தான் போட்டி, வேறு யாரும் அந்த இது இது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது என்னங்க, அது என்ன கருத்து அது? அப்போ திமுக எதிர்ப்புங்கெல்லாம் எனக்கு சும்மா கண்டுடைப்பா? திமுக ஊழல் கட்சின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மாவா? அப்போ திமுக ஊழல் கட்சின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அடுத்த நாங்கள் இல்லைன்னா அவங்க தான் வருவோங்கிற மாதிரி சொல்கிறது என்ன என்ன கணக்கு அது? அது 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 அந்த கணக்கு நமக்கு புரியலை. இல்லை அது ஏதாவது வேற ஒரு காரணமாக என்ன என்ன இந்த சிந்தனைகள்லாம்? அது அது போக இப்போ வந்து எப்படி இருந்த கட்சி இப்படி ஆகிப்போச்சுன்னு கேட்குற மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. தொண்டர்கள்லாம் மனம் குமுறுறாங்க. என்னென்னா, திருமாவளவன் வந்து இங்கே வருவாருங்கிற மாதிரி, அதாவது திருமாவளவன் பேரை சொல்ல, ஆனால் திமுகனுடைய கூட்டணியில் தேர்தல் கூட்டணியிலேருந்து இடம்பெறாதவர்கள்லாம் அதிமுக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை திரு Jayakumar அவர்கள் சொல்லியிருக்காரு. அது அது ஒன்று ரெண்டு இடங்களில் திருப்பி திருப்பி சொல்லியிருக்காரு. அது இது அதுக்கு வந்து திருமாவளவன் தொல் திருமாவளவன் வந்து பதில் சொல்கிறாரு. அப்படியெல்லாம் நினச்சி இதை க நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க, அப்படியெல்லாம் நடக்காது, திமுக கூட்டணி விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எதுக்கு தேவையாது இந்த பதிலெல்லாம் நமக்கு தேவையா? ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அந்த கூட்டணியில் வந்து ஏதாவது அதிருப்தி ஆனாலும் இங்கே தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அது என்ன சிந்தனை அது? இதுவாக வந்து வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் செல்வி Jayalalithaa வந்து உருவாக்கி வச்சுட்டு போன அந்த கட்டி காத்த அந்த அந்த கெத்து, அதிமுகங்கிற கட்சின்னா ஒரு கெத்து. இன்றைக்கி ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து அதிமுக தோற்றிருந்தால் கூட, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து தோற்றிருந்தாலும் கூட தேர்தல்களில் அது அவருடைய அந்த செல்வாக்கு கட்டமைப்பு, அந்த அதிமுகனுடைய செல்வாக்கு கட்டமைப்பு இன்னும் குலையல, அது அப்படியே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சர்வே எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இந்த ஒரு வார்த்தை போதாதா? ஏன் இந்த ஓபிஎஸ் என்ன, நேற்று வரை நண்பர்கள் தானே, இன்றைக்கி தானே உங்களுக்கு இதாக இருக்காரு, கூப்பிட்டு வச்சு இது பண்ணிக்குவாங்க. அவன் தினகரன் இவங்கெல்லாம் வர்றாங்க வர்றாங்களாம் வேணாம், அவங்களெல்லாம் தூக்கி அந்த சசிகலா கும்பலே தூக்கி ஒதுக்கி தூரம் தூக்கி ஓரம் போடுங்க. இவரை வந்து சேர்த்துக்கிட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அவர் இருந்துட்டு போட்டுமே. ஏன்னா இப்படி இப்படி அவரை தனிமைப்படுத்துறதுலையோ அவங்கள வந்து அவமானப்படுத்துறதுலையோ என்ன உங்களுக்கு வந்து பிரயோஜனம் இருக்குது? எதுவுமே கிடையாது. அதாவது இது எம்ஜிஆர் எம்ஜிஆரோ செல்வி Jayalalithaவோ அதிமுகவை செயல்படுத்திய அதை நடத்திய காலகட்டங்களில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் தான் எங்களுக்குள்ளே தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒருபோதும் சொன்னதே கிடையாது. இந்த ரெண்டு பேரும் சொன்னதே கிடையாது. எதிர்ப்புங்கிறது திமுக எதிர்ப்புங்கிறது அது உறுதியான எதிர்ப்பு. ஏன்னா தொண்டர்களுடைய மன கருத்தும் அதே தான். திமுக ஒருபோதும் நமக்கு வேண்டாம், திமுகவை வந்து நம்ம புறக்கணிப்போம், திமுக வரவே விட ஆட்சிக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைமை தான் அது உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த உருவாக்கி வச்சுருந்தா நடுவில் வந்து Jayalalithaவும் அதை அந்த சிந்தனையை கெடுத்தாங்க. அடுத்து வந்த Edapadi Palaniswami அந்த சிந்தனையை கெடுத்தார். காரணம் என்னென்னா, அது வந்து ஆட்சி கால முறைகேடுகள். தொண்ணூற்றி ஆறில் வந்து ஆட்சிக்கு வந்த, தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சிக்கு வந்து தொண்ணூத்தாறில் வந்து திருப்பி தேர்தல் வந்தப்போ அந்த முறைகேடுகள் காரணமாக வந்து மக்கள் எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய நிலைமையில் திமுக மறுபடியும் ஆட்சி வந்தது. அது வந்து செய்த தவறு அவங்களுடைய தவறு. அது செல்வி Jayalalithaa தலைமையிலான அதிமுக செய்த தவறு, அது வந்தாங்க. அதே மாதிரி வந்து அந்த அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் இவங்க Edapadi Palaniswami வந்து இவங்களுடைய சரியான அணுகுமுறை தேர்தலில் இல்லை. இவங்க அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது திமுகவோட சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து, அது ஒரு மறைமுகமான சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஒரு ஏற்கனவே இதை நான் வந்து முன்னாடியே பேசியிருக்கேன், இந்த திருப்பி நினைவுபடுத்துகிறேன். சேப்பாக்கம் தொகுதியில் வந்து Khushboo தான் வந்து போட்டியிடுறதா முடிவாக இருந்தது உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து. Khushboo போட்டியிடுறத வந்து கடைசி நேரத்தில் வந்து கூட்டணி இவங்களுக்குள்ளே பிஜேபியோட பேசி இது பண்ணிகிட்டு இருக்க போகும்போது என்னமோ நடுவில் கோல்மால் நடந்து ஏதோ தவறு நடந்து பாமகவுக்கு அந்த தொகுதியை கொடுத்தாங்க. ஜெயிக்க வாய்ப்பு இல்லாத ஒரு வேட்பாளரை நிறுத்தினாங்க. அப்போவே இவங்க இந்த இவங்க இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வந்துருச்சு. இப்போ இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, Jayakumar சொன்னார் பார்த்தீங்களா, திமுக வெர்சஸ் அதிமுக தானே, அதாவது போட்டி, நீ இல்லைன்னா நான், நான் இல்லைன்னா நீயே, ஏன் தவற நீ கண்டுக்காத, உன் தவற நான் கண்டுக்காத அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுக்கிட்டு செய்கிறாங்களே. இது என்ன, அது எனக்கு புரியல. இந்த அம்மாவே சொல்லலைங்க, Jayalalithaவே சொல்லலைங்க, ஆயிரம் தவறுகள் செய்திருந்தால் கூட தன்னை திருத்திக்கிட்டு ஒழுங்கான ஆட்சியை பின்னாடி உள்ள காலகட்டங்களை பண்ணாங்க.
தவறுகள் இருந்தது, அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தவறுகள் இருந்தது, த வந்து முறைகேடுகள் நடந்தது. ஆனாலும் ஆட்சி நிர்வாகங்கிறது ஒழுங்கான ஒரு வகையில் வந்து ஒரு கட்டமைப்பில் நடந்துச்சு. அந்த கெத்தை விடலை. மத்திய அரசு வந்து சவால் விட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடுவில் பாரதிய ஜனதாவோட வந்து கூட்டணி வச்சு அது வாஜ்பாய் போன்ற நேர்மையான ஒரு ஆட்சியாளரை வந்து அவங்க வந்து ஆட்சி கவிழ்றதுக்கு காரணமாகவும் Jayalalithaa இருந்தாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மோடியா லேடியா அப்படின்னு போனாங்க. இப்போ வந்து மோடியா eps அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு இப்படிலாம் ஒரு பேச்சை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நீங்கள் அதாவது ஆணவம் அரசியலில் ஆட்சியில் வந்து ஆணவம் ஒருபோதும் கூடாது. அந்த ஆணவம் கீழே தள்ளி விட்டுரும். அதுதான் அதுதான் வந்து இந்த அதிமுக நடுவு இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சிக்கெல்லாம் அந்த ஆணவம் தான், திமிரு தான். அது வந்து வரவே கூடாது. எம்ஜிஆரோட அது இருந்ததில்லை. எம்ஜிஆர் அதை வந்து உருவாக்குனதும் கிடையாது. அவர் சொல்லிக் கொடுத்த பா அவரோட சொல்லிக் கொடுத்த நல்ல பண்புகளை ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் விட்டுட்டு வந்து ஓட்டு மட்டும் ஓட்டு மட்டும் எம்ஜிஆர் பேர் வேணும், ஓட்டு வாங்குறதுக்கு இரட்டையில சின்ன வேணும், அவர் அடையாளப்படுத்தின சின்ன வேணும்னு சொன்னால் அது என்ன அர்த்தம் இருக்குது? அதெல்லாம் கிடையாது. அண்ணாவை பற்றி சொல்கிறாங்க. அண்ணா வந்து அந்த மொழி விஷயத்தில் மட்டும்தான் அவர் வந்து மாறுபட்டு இருந்தார். அதாவது இந்தி திணிப்பு கூடாதுன்னு சொன்னார். இந்தியை வந்து நாங்கள் எதிர்க்க மாட்டோம், இந்தியை வந்து படிக்கிறது நாங்கள் எதிர்க்க மாட்டோம், ஆனால் இந்தியை வந்து வலுக்கட்டாயம் திணிக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்தார். அதே நிலைப்பாட்டில் தான் எம்ஜிஆர் இருந்தார். இந்தியை வந்து திணிக்கக்கூடாது, இந்தியை விரும்புகிறவங்க படிக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்படி தான் வந்தது. அந்த இந்த ரெண்டு பேரோட சிந்தனையும் அப்படி தான் வந்தது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இப்படி தான் வந்தது. சுயாட்சினா நல்லாட்சி, மாநிலத்தில் நல்ல ஆட்சி நடத்தணும், சுயாட்சி எங்களுக்கு எங்களுக்கு ஆன உரிமைகளோடு நாங்கள் ஆட்சி நடத்தணும் அப்படிங்கிறத தான் அவங்க சொன்னாங்களே ஒழிய வந்து இது மாதிரி எதிரான விஷயத்துக்கு அவங்க போனதில்லை. எம்ஜிஆரும் அதே நிலைப்பாடு தான் இருந்தார். இப்படி இந்த இந்த பண்புகளை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதானே. ஒரு தேசிய கட்சியோட காங்கிரஸோட இருந்தாங்க. காங்கிரஸ் இனிமேல் வந்து அது அந்த த அந்த தரத்தை விட்டு அந்த அந்த இதை செல்வாக்கை விட்டு விலகி போய் ரொம்ப நாளாச்சு. அது சோனியாவும் ராகுல் இருக்கிற வரைக்கும் அது தேரவே தேராது. அதை தான் நான் எழுதியிருக்கேன் இதில். இது இந்த விஷயங்கள்லாம் இதில் சுட்டி காட்டியிருக்கேன். ஏன்னா அந்த ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் இந்த காங்கிரஸ் உருப்படவே உருப்படாது. ஒன்று ஒரு விஷயம் நான் வந்து காங்கிரஸ்காரன்ட்ட கேட்க விரும்புகிறேன். திமுக அதிமுக தான் மாறி மாறி, அதாவது விர்சஸ் ரெண்டு பேருக்கு தான் போட்டி, வேறு யாரும் போட்டி இல்லைன்னா இப்போ காங்கிரஸ் ஏன் அந்த கூட்டணியில் இருக்குது? திமுக கூட்டணி வந்து காங்கிரஸில் ஏன் இருக்கணும்? உங்களுக்கெல்லாம் ரோசம் கிடையாதா? மானம் கிடையாதா? வெக்கம் கிடையாதா? ஏன் இப்படி இருக்கீங்க? அந்த தேசிய கட்சிங்கிற அந்த ஒரு அந்த அதனுடைய தனி த தன்மையவே இழந்துட்டீங்களே. இப்படி இவங்க பேசுகிற அளவுக்கு இவங்க திமுக அந்த சிந்தனையில் தான் இருக்காங்க. நாங்கள் தான் திருப்பி திருப்பி மாறி மாறி வருவோங்கிற மாதிரி இருக்காங்க. இவங்க என்ன லட்சணத்தில் ஆட்சி பண்ணியிருக்காங்கிறது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது வந்து பண்ருட்டி தொகுதியினுடைய எம்எல்ஏ சத்யா பன்னீர்செல்வம் அவங்க மேலே அவங்க முறைகேடுங்கிற மாதிரி திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு. அது வீட்டை காட்டுறாங்க. வீட்டை பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரமிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை என்ன, இப்போ உள்ள வாழ்க்கை என்ன? இவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தால் பார்த்தாலே தெரியுது வந்து இது நேர்மையாக சம்பாதிச்ச பணமாக இருக்காதுன்னு சொல்லிட்டு. அது எந்த கட்சினா திமுக வந்து நம்பர் ஒன் அந்த விஷயத்தில். நம்பர் டூங்கிற இடத்த பிடிக்க அதிமுக முயற்சி பண்ணுதா?
நீங்கள் அந்த இடத்துக்கு வர பார்க்குறீங்களா? நம்பர் டூங்கிற இடத்துக்கு போட்டி போடுறீங்களா? இதில் இதில் தவறு பண்ணுறதுல போட்டி போடுறதுல இது தேவையே இல்லை. நல்ல சிந்தனையோட நல்ல இனிமே வருகின்றவர்களாவது, அடுத்து வருகின்ற வருகின்ற தலைவர்களாவது, வேட்பாளர்களாவது, எம்எல்ஏ எம்பி யாராக இருக்கட்டும், நேர்மையாளர்களாக வந்து வரணுங்கிறதான் அது எம்ஜிஆரோட விருப்பமாக இருந்தது. கடைசி வரைக்கும் அதோட விருப்பமாக இருந்தது. அப்படி தான் சிந்தனையோடு தான் அவரோட கா அவர் அமரரானார். Jayalalithaவும் ஓரளவுக்கு அதை நெருங்கி வந்தார். அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நாங்கள் இப்படி தான் போவோன்ட்டு போனாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், சரி செய்து கொள்ளுங்கள். அதிமுக, அதாவது அதிமுக தான் உண்மையான திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களை இது பண்ணுங்கள். அதுக்காக எங்கள் நாங்கள் அவங்க நாங்கள் ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டிங்கிறதெல்லாம் வந்து அந்த பிற்போக்குத்தனமான விஷயங்களை வந்து இனிமேல் செய்யாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.